பத்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. வண்டி எடுத்து வண்டி எடுத்து வண்டி எடுத்து போறேன். வண்டி எடுத்து போறேன்.
எல்லாரும் போலீஸ் தானே பைத்தியக்காரன்.
வண்டி எடுத்து போறேன்.
டாஸ்மாக்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏன் அதிகம் வைத்து விற்கிறீங்க என்று கேட்டவரைத்தான் இந்த காவலர் இத்தனை அடி அடித்திருக்கிறார். செங்கல்பட்டு மாவட்டம் அனுப்புரத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது வாங்கிய இளைஞர்கள் தங்களது மதுவை இருசக்கர வாகனத்தில் வைத்துள்ளனர். அப்போது அங்கு வந்த செங்கல்பட்டு நகர காவலர்கள் இருவர் இளைஞர்களிடம் இருந்து மது பாட்டில்களை பிடுங்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை அங்கு நின்று கவனித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் கூடுதலாக பணம் வாங்கக்கூடாது என்று அரசு கூறியும் பத்து ரூபாய் கூடுதலாக வாங்குவதை நீங்கள் கேட்க மாட்டீர்களா என்று காவலர்களிடம் மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருக்கின்றனர்.
பத்து பத்து எத்தனை வந்தா இவங்க சம்பளத்துக்கு போச்சுடா பத்து ரூபா. ஒரு நாளைக்கு பத்து பத்து ரூபா வாங்கினா எவ்வளவு போச்சா?
பத்து ரூபா அதிகமாக்கிறாங்களா?